Next Gen நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலாக பொது பலனை சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மாந்தன் மகா வாராகிய வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவில் பொது பலனை முதல்ல பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் சூரியனும் குருவும் இணைந்து நடத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது. இந்த சூரியன் குருவும் இணைந்து நடத்தும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக விளங்கப்படுகிறது. எனவே நாட்டில் எல்லோருக்கும் சுபிட்சமாக இருப்பார்கள். எண்ணியது எண்ணியும் எண்ணம் போல் நடக்கும், நல்வாழ்க்கை சித்திக்கும். இருந்தாலும் இயற்கை பேரிடர் என்று சொல்லும் வகையிலே அதிகமான மழை பொழியும், அதிகமான வெயில் இருக்கும், அதிகமான குளிரும் சேர்ந்து இருக்கும், நிலச்சரிவுகள் அடிக்கடி ஏற்படும், நில அதிர்வுகள் ஏற்படும், வாபத் ஆபத்துகள் விபத்துகள் அடிக்கடி நிகழும், எல்லா போக்குவரத்திலுமே நிகழும். சாலை வழியிலும் ஆகாய வழியிலும் நீர் வழியிலும் மே போக்குவரத்து மூலமாக ஆபத்துகள் விபத்து ஏற்பட போகிறது என்பதாக இருப்பதால் மக்களை எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே அயல் நாட்டிலிருந்து தொற்று வைரஸ் கிருமி என்று சொல்லுவோம், அதையும் வந்து மக்களுக்கு அதனுடைய பாதிப்பை தர இருக்கிறது. அதற்கும் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருந்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் செய்து எல்லாமல்ல எம்பெருமான் ஆசியுடன் வாழ்வங்க வாழ வேண்டும் சொல்லி இந்த பொது பலனை சொல்லி முடிக்கிறேன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருட பலாபலன்களை போய் பார்க்கவும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்திலே உங்களுக்கு முதல் ஆறு மாத காலங்கள் நல்ல பணப்புழக்கம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், தன்னம்பிக்கை மேலோங்கும், தைரியமாக துணிந்து எதையும் செய்வீர்கள். குடும்ப உறவுகள் உங்களை வந்து சேரும், அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும், அன்பு கிடைக்கும், இதெல்லாமே கிடைத்துவிடும். பெரியவர்கள் தொடர்பு கிடைக்கும், தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபகரமான போக்கு தென்படும். இவ்வாறாக இருந்து வரும். ஆயினும் அடுத்து வரும் ஆறு மாத ஆறு மாத காலத்திலே உங்களுக்கு உத்தியோகத்திலேயோ தொழில் வியாபாரம் நிமித்தமாக மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லலாம். இப்படியாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மனமாற்றமும் ஏற்படும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது எல்லாமே நடக்கப் போகிறது. அடுத்ததாக உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலிலே அல்லது வியாபாரத்திலே திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு லாபம் கிடைக்கும். அது எதிர்பார்க்காம ஒன்று நடக்கும். எதிர்பாராத மனிதன் மூலமாக நல்ல நட்பு கிடைக்கும். அரசியல், சினிமா, சமூகம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். முன்வைத்த காலை பின் வைக்க வேண்டாம். சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக பலிதம் ஏற்படும். திருமணம் தடைபட்டு இருப்பவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். இல்வாழ்க்கை துணைவி அல்லது இல்வாழ்க்கை துணைவர் நல்லபடியாக அமைவார்கள். இதெல்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் என்று சொல்லப்படுவதால் பெண் தெய்வ வழிபாடு மிகச் சிறந்ததாக சொல்லப்படுகிறது. வள்ளி தெய்வானும் கூடிய முருகப்பெருமானை வணங்கி வரலாம். தாயார் பெருமாளை வணங்கி வரலாம். இவ்வாறு தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். இதில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீர்கள் என்றால் பிடிவாத குணத்தை சற்றே தளர்த்தி விட வேண்டும். எங்கும் எதிலும் முன் உதாரணமாக திகழப் போகிறீர்கள். உங்களுக்காக உழைப்பதற்கும் பாடுபட்டு உங்களுடைய இருப்பதற்கும் எல்லோரும் தயாராக இருப் தயாராக இருப்பார்கள். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. பயணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும். சில நட்பு உறவுகள் மூலியமாக விலகல் ஏற்படலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மீண்டும் வந்தவர்கள் இணைவார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் இடத்திலே ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையிலே தான தர்மம் செய்து வரலாம். அவர்களுக்கு சுபகாரிய முயற்சி தடைப்பட்டிருந்தாலோ ஏழை ஏழை பெண்களுக்கு அதற்கான உதவிகளை செய்து வரலாம். இதில்லாமல் ஒரு நோயாளி தக்க மருத்துவத்தால் பிழைத்து விடுவார் என்று தெரிந்தால் அவருக்கு ஓடோடி சென்று உதவி புரியலாம். உங்களால் முடியாவிட்டாலும் ஒரு குரூப் மூலியமாக நீங்கள் இணைந்து அந்த உதவியை செய்து வரலாம். இதெல்லாமே செய்து வரணும் கண்டிப்பாக. இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு முன் ஆறு மாதங்கள் நல்ல மாற்றங்களும் திருப்புமுனை ஏற்பட்டாலும் அடுத்த ஒரு ஆறு மாதங்களுக்கு சற்றே கவனம் இருக்க வேண்டும். எதிலும் யோசித்து செயல்பட வேண்டும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நல்லவர் யார் கெட்டவர் என்பதை அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாமே முன்னுதாரணமாக கொண்டு திகழ்ந்து வர வந்து வந் வருவீர்களானால் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எல்லா வகையிலுமே நலம் பயக்கும் வருடமாக இருக்கப் போகிறது. நீங்கள் விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். புத்திர புத்திரர்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வத்திலே சிறப்பான ஒரு அமைப்பு கிடைத்து அது மூலமாக நன் நல்வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். நீண்ட நாள் ஆசைப்பட்ட பொருட்கள் வீட்டு வந்து வீடு வந்து சேரப்போகிறது. மனைவி வழி உறவு மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. அது ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையாக இருக்கப் போகிறது. இப்படியாக இந்த இரண்டாயிரத்தி வருடம் இருபத்தாறு வருடம் உங்களுக்கு நன்மைகளையும் தீமையிலும் கலந்திருந்தாலும் நன்மைகள் தான் அதிகமாக இருக்கப் போகிறது. எனவே கவலை கொள்ள வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்த்த இருக்கிறேன். நீங்கள் எதை ஒரு ஆரம்பித்து செய்வதாக இருந்தாலும் முன் யோசனையுடன் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி செய்தீர்களானால் கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் உங்களுக்கு ஏற்றத்துடனும் நல்ல மாற்றத்துடனும் அமையப்போகிறது என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.